ஓம் சுஷாரதிரஸ்வானிவயன் மனுஷ்யான்னே நீயதே அபிஷுபிர்வாஜின இவ ஹ்ருத்பிரதிஷ்டம் யதஜிரம் ஜவிஷ்டம் தன்மே மனஹ சிவசங்கல்பமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இது வந்து யஜுர்வேதத்துடைய முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல இருக்கிற ஆறாவது மந்திரம். தன்மே மனஹ சிவ சங்கல்பம் அஸ்து. நம்ம இறைவன்ட்ட வந்து பிரார்த்தனை பண்றோம் இந்த மந்திரங்கள்ல. ஆறு மந்திரங்கள் இருக்கு முப்பத்தி நாலுல, அதாவது நிறைய மந்திரங்கள் இருக்கு. அதுல முதல் ஆறு மந்திரம் வந்து மனசை பத்தி பேசுறது. ஸோ அந்த மனசை பத்தி பேசும்பொழுது இறைவன் சொல்றாரு, என்கிட்ட நீ பிரார்த்தனை பண்ணு. என்ன பிரார்த்தனை பண்ணோம்னா தன்மே மனஹ சிவ சங்கல்பம் அஸ்துன்னு பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்றாரு இறைவன் சொல்றாரு. சிவன்னா என்ன அர்த்தம்னா, சிவன்கிறது இறைவனுடைய ஒரு பெயர். சிவன்னா வந்து தலையில வந்து நிலாவை வச்சுட்டு தலையிலேருந்து கங்கை கொட்டுறது பாருங்களேன், அந்த மாதிரி நம்ம வடிவத்துல பார்ப்போம் பாருங்க சிவன் போட்டோகிராஃப். அது கிடையாது. சிவன்னா வந்து வேதத்துல சிவன்னா நன்மை பயக்குபவன். உலகத்தை படைத்து அனைத்து உயிர்களுக்கும் நன்மை பயக்குவதால் இறைவனுக்கு பேர் சிவன்னு பேரு. பட் இந்த மந்திரத்துல இறைவன் சிவங்கிற வார்த்தை வந்து இறைவனை குறிக்கல. தன்மே மனக சிவசங்கல்பமஸ்து. சிவன்னா வந்து நன்மை பயக்குபவன். அது இந்த மனசு வந்து நம்ம இறைவன்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்றோம்னா இந்த மந்திரத்துல, என்னுடைய மனது வந்து எல்லோருக்கும் எப்பொழுதுமே வந்து நல்லதை நினைக்கணும், நல்லது செய்யணும். நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வந்து மனசுலேருந்து தான் தோன்றது. அஃப்கோர்ஸ் ஜீவாத் நம்ம உயிரோடு இருந்தால் தான் நம்ம மனசு ஒர்க் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் மனசுடைய ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் குணத்தை வந்து இந்த மந்திரத்துல இறைவன் சொல்றாரு. சொல்லும் பொழுது அந்த மனசை வந்து உன்னால கட்டுப்படுத்த முடியாது அவ்வளோ சீக்கிரமா. ஏன்னா அந்த மனசு வந்து அஸ்வானிவ, அஸ்வானா வந்து குதிரை, அஸ்வானிவ வாஜின இவ, வாஜினம்னாலும் குதிரை. ரெண்டு உதாரணம் சொல்றாரு. உன்னுடைய மனசு வந்து ஒரு குதிரை போன்றது. ஒரு குதிரையில வந்து சு சாரதி, சாரதினா வந்து குதிரையை ஓட்டுறவர், குதிரையை ஓட்டுறவர் குதிரை மேல உட்கார்ந்துருக்காரு. ஆனா இறைவன் சொல்றாரு, குதிரை ஓட்டுறவரும் மனமே, குதிரையும் மனமே. ஸோ குதிரையை ஓட்டுறவர் வந்து நேரா ஓட்டணும்னு நினைச்சா அது நேரா போகும். ரைட்ல போகணும்னு நினைச்சா அவர் ரைட்ல திருப்புவார் குதிரையை. அதே மாதிரி லெஃப்ட்ல திருப்பணும்னு நினைச்சா லெஃப்ட்ல திருப்புவார். அந்த மாதிரி உன் மனசு வந்து எப்படி வேணா எந்த டைரக்ஷன்ல வேணா போகும். ஸோ அதனால இறைவன் என்ன சொல்றாருன்னா, எந்த டைரக்ஷன்ல வேணா போகக்கூடியது. அது மட்டும் இல்லாம அது அஸ்வன், அஸ்வானா வந்து குதிரையை போல பவர்ஃபுல். இப்போ ஒரு வண்டி வாங்குறோன்னா அந்த வண்டியை நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் நீங்கள் இன்னைக்கு கூட இன்டர்நெட் திறந்து பாருங்கள், இல்லை வண்டியோட ப்ரோஷர் வாங்கி பார்த்தீங்கன்னா அதில் ஸ்பெசிஃபிகேஷனில் பவர்னு இருக்கும், ஹார்ஸ் பவர்னு எழுதியிருப்பாங்க. Hundred B H P, hundred brake horse power, two hundred B H P, seven hundred B H P, அந்த மாதிரி இருக்கும். ஹார்ஸ் பவரில் தான் மெஷர் பண்ணுவாங்க. ஏன்னா ஹார்ஸுங்கிற வார்த்தை வந்து நம்மளுடைய கலாச்சாரத்துலையும் சரி, வேர்ல்டில் இன்னைக்கு ஃபுல் வேர்ல்டுலேயும் ஹார்ஸ் பவர்னு தான் சொல்லுவாங்க. ஸோ புராதன காலத்துலேயும் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து எவ்வளோ சொத்து இருக்குன்னா அவங்ககிட்ட எவ்வளோ ரதம் இருக்குது, அந்த ரதத்தை இப்போ பன்னெண்டு குதிரை கட்டுற மாதிரி ரதம் இருக்குன்னா பன்னெண்டு குதிரை நின்று அந்த ரதத்தை இழுக்கிற அளவுக்கு பெரிய தேர் அவங்க வீட்டில் இருக்குன்னா அவங்க ரொம்ப பணக்காரங்க, ஹார்ஸ் பவர். ஸோ அதனால இறைவன் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய மனம் வந்து அந்த குதிரை எவ்வளோ பவர்ஃபுல்லோ, குதிரைங்கிற வார்த்தை வந்தாலே பவரை குறிக்கிறது. அந்த குதிரை எவ்வளோ பவர்ஃபுல்லோ அந்த குதிரை வந்து ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்கான், அந்த ஆள் தான் குதிரையை ஓட்டுறான். அந்த ஓட்டுறவனும் மனமே, அந்த குதிரையும் மனமே. அது எந்த டைரக்ஷன்ல வேணா போகும், நீ அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ உன்னுடைய மனசை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோ. இது வந்து இறைவன் வந்து நம்மளுடைய மனசுடைய ஒரு குவாலிட்டியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்றாரு. சி இதுல இன்னொரு ஒரு வார்த்தை பாருங்க, தன்மே மனக. மே மனகனா என்னுடைய மனம், நான் வேறு மனம் வேறு. அந்த குதிரை அந்த குதிரையை ஓட்டுபவன் நான் கிடையாது. இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், வேற மந்திரங்கள்ல வேற மாதிரி உதாரணம் வரும். பட் இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் இறைவன் உதாரணம் என்ன சொல்றாருன்னா, அந்த குதிரை வந்து ஓட்டுபவன் வந்து மனம், அந்த குதிரையும் மனம். அதை வந்து அது வேற நீ வேறு. ஆனா நீ இல்லைன்னா அந்த குதிரை ஓடாது. அதாவது ஜீவாத்மா உடலுக்குள்ள இருந்தாதான் மனம் வேலை செய்யும். ஆனா ஜீவாத்மா உடலுக்குள்ள இருந்தாலும் அந்த மனசை அவ்வளவு சீக்கிரம் கட்டுப்படுத்த முடியாது. ஸோ அதான் இறைவன் என்ன சொல்றாருன்னா வந்து அஸ்வான் இவ, இவனா வந்து எக்ஸாம்பிள் சொல்றாரு, குதிரையை போன்ற பவர்ஃபுல்லான விஷயம். மனுஷ்யான் நே நீயத்தே, நே நீயத்தே வந்து சீக்கிரம் சீக்கிரம் மனசு வந்து உன்னுடைய கவனத்தை வந்து சீக்கிரம் சீக்கிரம் வேற வேற இடத்துக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். நீ ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணோன்னு, இப்போ தியானத்துல ஃபோக்கஸ் பண்ணோன்னு உட்கார்ற, நான் தியானம் உட்கார்றேன், தியானத்துல உட்காரும் பொழுது சாயங்காலம் ஆறு மணி, பக்கத்து வீட்டில் வந்து பர்த்டே பார்ட்டி. ஸோ ஹை சவுண்டில் மியூசிக்கு, டான்ஸு, அந்த மியூசிக் எனக்கு பிடிச்ச மியூசிக், படம், அந்த அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஸோ நான் வந்து இந்த இடத்துல உட்கார்றேன், சந்தியா மந்திரம் பண்ணணும்னு உட்கார்றேன், எனக்கு அந்த இடத்துல மியூசிக் கேட்குது. என் மனசு என்ன சொல்லுதுன்னா, ஐயோ பக்கத்து வீட்டில் பர்த்டே நடக்குது, என்னை கூப்பிட்டாங்க, நான் ஏன் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், நான் இதை வந்து ஒம்பது மணிக்கு பண்ணிக்கலாம், இப்போ ஆறு மணி தான் ஆகுது, நான் பக்கத்து வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுவேன். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ நே நீயத்தே, அந்த மனசு வந்து ரொம்ப பவர்ஃபுல், உன்னால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது இறைவன் சொல்றாரு நமக்கு மனுஷனுங்களுக்கு. அதே மாதிரி வந்து அபி சுபிஹி வாஜின இவ, இன்னொரு விஷயம், அந்த குதிரை ஓட்டுறவன் வந்து அதை நிறுத்தணும்னு நினச்சா அதை நிறுத்திடுவான். குதிரையை அதை ஓட்டணும்னு நினச்சா ஓட்டுவான், நிறுத்தணும்னு நினச்சாலும் நிறுத்துவான். ஸோ இறைவன் என்ன சொல்றாருன்னா, யாரு வந்து யாருடைய மனம் வந்து நிற்கணுமோ அது நின்றுடும், யாருடைய மனம் ஓடணுமோ அது ஓடும். ஸோ இந்த மனசை வந்து எப்படி நீ கண்ட்ரோல் பண்ணுவ? இந்த மனசை கண்ட்ரோல் பண்றது அவ்வளோ சாமானியப்பட்ட விஷயம் இல்லை. அதே மாதிரி அபிசுபிஹி அபிசுபிஹி வாஜினேவ, எப்படி கு குதிரையை நிறுத்துறது? இப்போ குதிரை மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அந்த குதிரை ஓட்டுறாரு, அந்த குதிரையை எப்படி நிறுத்துவார்? இல்லாட்டி குதிரையை எப்படி ஓட்டுவார்னா கயிறு மூலமாக. ஸோ இறைவன் சொல்லி கொடுக்குறாரு, உன்னுடைய மனம் வந்து கயிறு மூலம். க கயிறுங்கிறது ஒரு எக்ஸாம்பிள். கயிறுங்கிறது நம்ம என்ன சொல்லலாம்னா, அந்த கயிறை பிடிச்சி இழுக்கும்பொழுது குதிரை நிற்கிறது, இல்லாட்டி கயிறை வந்து லெஃப்டில் போடும்போது குதிரை லெஃப்டில் திரும்பும், ரைட்டில் போடும்போது ரைட்டில் திரும்பும். ஸோ நம்ம விதவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வேர்ல்டை பார்க்குறோம் பாருங்கள், உலகத்தை பார்க்குறோம், விதவிதமான எக்ஸ்பீரியன்ஸ். அதான் கயிறு. அந்த கயிறு வந்து நம்மளை இழுத்துட்டு போகிறது. கயிறு ரைட்டில் போடுறான், ரைட்டில் போகிறது, லெஃப்டில் போடுறான், லெஃப்டில் போகிறது. ரைட்டில் வந்து மியூசிக் கேட்குது, லெஃப்டில் வேறு ஏதோ நடக்குது. நான் வந்து சந்தியா சந்தியா உபாசனைக்காக உட்காந்துக்கிறேன், வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு, என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒருத்தன் வரான், இல்லாட்டி இப்போ ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் யாரோ வந்துட்டாங்க. நான் இங்கே சந்தியான சந்தியாவில் உட்காந்துருக்கேன், அவங்க வந்துடுற உடனே வீட்டில் எல்லாரும் பேசுகிறாங்க அவங்களோட. அப்போ நம்மளுடைய மனசு எப்படி இருக்குன்னா, சந்தியாவை வந்து சீக்கிரம் முடிச்சிடலாம், இல்லாட்டி சீக்கிரம் முடிச்சுட்டு அவங்ககிட்ட போகலான்னு ஒரு ஒரு விதமான ஆக்டிங் வரும். இன்னொரு ஆக்டிங் என்ன வரும்னா, அவங்க என்னை பார்க்கட்டும், நான் தியானத்தில் இருக்கேன், நான் ஜாஸ்தி தியானம் பண்ணுற மாதிரி நடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கூட வரும். ஸோ மனசில் அந்த கயிறு வந்து ரொம்ப அந்த கயிறு மாறிட்டே இருக்கும். அந்த கயிறை மாற்றுறது யாரு? மனசே தன்னால் மாற்றிக்குது. ஏன்னா மனசு வந்து ஒரு பெரிய இயந்திரம். அந்த அந்த கயிறு மாறுது. அந்த கயிறை மாறாமல் உன்னால் தடுக்க முடியுமானா முடியும். அதை தடுத்திருக்காங்க, அதை தடுத்து நிறுத்தி மனதை நிறுத்திருக்காங்க. யார் நிறுத்திருக்காங்கன்னா ஸ்ரீகிருஷ்ணர், ஸ்ரீராமர், என்ன என்னுடைய ஆச்சாரியர் மகரிஷி தயானந்தர், பதஞ்சலி முனி, கபில முனி, அத்திரி ரிஷி, ஜெமினி ரிஷி, கௌதம ரிஷி, இந்த மாதிரி ரிஷி முனிகள்லாம் அந்த கயிறு கயிறை கரெக்டாக நிறுத் அவங்களுக்கு நிறுத்துறதுக்கான டாக்டிக்ஸ் தெரிஞ்சிருச்சு. எப்படி? தன்மே மனஹ சிவ சங்கல்பமஸ்து, இறைவனின் உபாசனை மூலமாக, தினசரி நாம ஜபத்தின் மூலமாக. அது மட்டும் இல்லாம அந்த மனசு எங்க இருக்குன்னா, இறைவன் சொல்றாரு இந்த மந்திரத்துல, யத் ஹிருத் பிரதிஷ்டம் அஜிரம் அஜிரம். மனசு எங்க இருக்கு? மனசு இங்க இல்ல, மனசு இங்க இருக்கு, ஹிருதயத்துல இருக்கு. ஹிருத் பிரதிஷ்டம், ஹிருத் பிரதிஷ்டம்னா இருதயத்துல ஸ்திரமா இருக்கு அந்த மனம். அது இருதயத்துல இருந்து ஒன்னு ஆட்டி படைக்கிறது. அதை நீ எப்படி ஆட்டி படைக்கணும் படைக்கணும்? அதை நீ ஆட்டி படைக்க முடியுமானா முடியும்.
ஜென்ரலாக முடியாது. நார்மலாக அது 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 போகிற ஸ்பீடை உன்னால் தடுக்க முடியாது. நார்மலாக மனசு இப்போ சில பேருக்கு வந்து நான் எல்லாமே சரியாக போயிட்டே இருக்குது, திடீர்னு வீட்டில் இருக்கிற ஒரு க்ளோஸ் ரிலேஷன், எனக்கு தெரிஞ்ச என்னுடைய டாட்டருடைய ஃப்ரெண்டு, நல்ல பணக்காரங்க, நல்ல செல்வந்தர்கள், திடீர்னு ரொம்ப நல்ல பணம், நல்ல ப திடீர்னு அவங்க அப்பா இறந்துட்டாங்க. என்னுடைய பொண்ணுடைய ஃப்ரெண்டுடைய அப்பா இறந்துட்டாங்க. ஸோ வாழ்க்கை வந்து தினசரி கோலாகலமாக போயிட்டே இருந்தது. திடீர்னு அவங்க அப்பா இறந்துட்டாங்க ஹார்ட் அட்டாக்ல. ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அவங்களுக்கு அவருக்கு மூணு பொ மூணு பொண்ணுங்க. முதல் பொண்ணு என்னோ என் பொண்ணுடைய வயசு, அப்புறம் இன்னும் ரெண்டு ரெண்டு சின்ன பொண்ணுங்க. ஸோ தினசரி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நடந்த வீட்டில் வந்து எல்லாமே நின்றுச்சு. எல்லாருமே சோகமாயிட்டாங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு பயங்கர சோகம் அவங்க வீட்டில். ஸோ மனசு இங்கே அங்கேயும் ஓடிட்டே இருக்கு, திடீர்னு நின்றுச்சு. ஏன்னா இறைவன் சொல்றாரு, உன்னை சந்தோஷப்படுத்துறதும் உன்னுடைய மனசு தான், உன்னை துக்கப்படுத்துறதும் உன்னுடைய மனசு தான். நீ சந்தோஷம் அடையிறது இல்லை, நீ நீ வந்து ஜீவாத்மா, நீ வேறு. ஆனா உனக்கு உனக்கு மனம் காமிக்குது நான் சந்தோஷமா இருக்கேன்னா நீ சந்தோஷமா ஃபீல் பண்ற, மனம் காமிக்குது நான் துக்கமா இருக்கேன்னா நீ துக்கமா ஃபீல் பண்ற. ஸோ நீ வேறு மனம் வேறுங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கோ. இதெல்லாம் வந்து அபிசுபிஹி, இதெல்லாம் அந்த கயிறு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீலிங்ஸ் வருது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைமில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம நடந்துக்கிறோம். காலம்பரை எழுந்தோடனே சில பேருக்கு வந்து காலம்பரை எழுந்து உட்காருவாங்க, அவங்க ரொம்ப தெய்வீகமாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப அரு அற்புதமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆறு ஆறு மணிலேருந்து ஏழு அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் அவங்க ச தப தபஸ்யா பண்ணிவிட்டு ஹோமம் பண்ணிவிட்டு அப்புறம் ஆஃபீஸ் போன பிறகு அப்படியே மாறிடுவாங்க, பிஸ்னஸ் போன பிறகு அப்படியே மாறிடுவாங்க. நேரம் ஆக ஆக அவங்களுடைய மென்டல் சுச்சுவேஷன் மாறிட்டே இருக்கும். எப்படி தெய்வீகமாக இருந்தாங்களோ அப்படியே ஆஃபீஸில் போனால் அப்படியே மெட்டீரியலிஸ்டிக்காக மாறிடுவாங்க. சாயங்காலம் வந்து அவங்களுக்கு அந்த தியானத்தில் கூட இது வராது. ஸோ இது எல்லாமே மனசோட ஆக்டிவிட்டி. இந்த மனசோட ஆக்டிவிட்டியை முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுண்ட பிறகு அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். கண்ட்ரோல் பண்ணுறது அவ்வளோ சுலபம் கிடையாது. கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மிக முதல் விஷயம் வந்து சங்க சிவ சங்கல்பம், சங்கல்பம் வேணும். முதல்ல சங்கல்பம் வேணும். அந்த சங்கல்பம் எடுத்த பிறகு இறைவனுடைய ஹெல்ப் வேணும். இறைவனே சொல்றாரு, இந்த மாதிரி நீ என்னிட பிரா என்னோட நீ பிரார்த்தனை பண்ணலைன்னா உன்னுடைய மனசை நீ கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா மனசு ரொம்ப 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 பவர்ஃபுல். அஸ்வினம் வாஜினம், வாஜினம்னா வந்து பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு குதிரை. ஆறு அடிக்கு நிற்குது ஹைட்டு, ஏன் ஹைட்டுக்கு நிற்குது ஒரு குதிரை. அந்த குதிரையை நீ கண்ட்ரோல் பண்ண முடியுமானா முடியாது. அந்த குதிரையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அதிகமான பலம் உனக்கு வேணும். அந்த பலத்தை நான் அளிக்கிறேன் இறைவன் சொல்றாரு. ஸோ இந்த மந்திரத்தில் இவர் மகரிஷி தயானந்தர் வந்து ஒரு சான்ஸ்கிரிட்ல ஒரு வார்த்தை எழுதியிருக்காரு பாருங்க.
சர் சர்வே அவித்வான்சோ யத் அனுவர்த்தந்தே வித்வான்ஸ்ச யத் ஸ்வவசம் குருவந்தி. யாரு வித்வானோ ஸ்வவசம் குருவந்தி, அந்த மனத்தை மனசை வந்து தன்னுடைய வசத்தை வசத்துல பண்ணிடுவாங்க. ஆனா சர்வே அவித்வான்சோ, சர்வே அவித்வான்சோனா எல்லா அவித்வான், நார்மலா இருக்கிற மனிதர்கள், நம்மளை போல் இருக்கிற மனிதர்கள் வந்து எது அனுவர்த்தந்தே, அது எப்படி போறதோ அதை அப்படி விட்டுருவாங்க. ஆனா வித்வான்கள், ரிஷிகள், முனிகள், தபஸ்விகள், யாருக்கு இறைவனை உணர வேண்டும்ங்கிற நோக்கம் இருக்கிறதோ, எத் ஸ்வவசம் குருவந்தி, அந்த மனசை வந்து தன்னுடைய வசத்துல பண்ணிடுவாங்க, தன்னுடைய கண்ட்ரோல்ல பண்ணுவாங்க. ஸோ தன்னுடைய கண்ட்ரோல்ல மனசு வரணும்னா அபியாசம் மூலமாக மட்டுமே பாசிபிள். அப்படி பண்ணலைன்னா மனசு போன போக்கில் தான் நம்ம வாழ்க்கை போகும். மனசு சில சமயம் சோகமாக நின்றுடும், சில சமயம் ஜாஸ்தியாக ஓடும், சில சமயம் பிளானிங் பண்ணும், இது பண்ணும், அது பண்ணும், இது பண்ணும், நம்ம மனசோட போக்கிலே போயிட்டே இருப்போம். நமக்கு இறைவனுடைய போக்கே தெரியாது. ஆனால் சுகம் துக்கம் ரெண்டுமே மனசு மூலமாக வருது. நீ சுக துக்கத்தை தாண்டியவன். உண்மையிலேயே ஜீவாத்மா சுக துக்கத்தை தாண்டியது. மனசு மூலமாக சுகத்தை ஃபீல் பண்றது, மனசு மூலமாக துக்கத்தை ஃபீல் பண்றது. ஸோ இது இந்த குவாலிட்டி தெரிஞ்சிருச்சுன்னா, இப்ப ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு பாருங்க கீதையில, லாப நஷ்டத்துல ஒரே மாதிரி இருப்பான் யோகி, சுக துக்கத்துல ஒரே மாதிரி இருப்பான் யோகி, இன்ப துன்பத்துல ஒரே மாதிரி இருப்பான் யோகி, என்ன விஷயம் நடந்தாலும் அவருடைய ஸ்டேட் ஒரே மாதிரி இருக்கும்னு ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு பாருங்களேன். ஏன்னா அந்த அந்த யோகிக்கு தெரியும் இது எல்லாமே மனசோட ஆக்டிவிட்டி. சரி, மனசு வந்து அதில் அலை பாயுது, அதனால அதுக்கு சுகம் கிடைக்குது. பட் நான் வேறு அது வேறு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த மனசை அவர் ஈஸியாக கொண்டு வந்துடுவார் கண்ட்ரோலில். துக்கம் வரும்பொழுதும் ஈஸியாக கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவார். ஸோ இந்த சீக்கிரட்டை நீ புரிஞ்சுக்கோ. யஜ்ஜிதம் சித்தம் யத் ஜிதம் சித்திம் யத் அஜிதம் அசித்திம் பிரயச்சன் பிரயச்சதி தன்மனோ மனுஷ்யைஹி. யத் ஜிதம், அந்த மனதை வென்றவர் சித்தி, சித்தரா மாறிடுவர். அந்த மனதை வென்றவர் சித்தி, சித்தரா மாறிடுவார். அந்த மனச மனசுக்கிட்ட தன்னை இழந்தவர் வந்து அசித்தி, கண்டிப்பா அவரால் சித்தரா மாற முடியாது, கண்டிப்பா அவரால் யோகியா மாற முடியாது. ஸோ அதனால இறைவன் சொல்றாரு, என்கிட்ட நீ தினசரி வா, என்கிட்ட தினசரி காலை மாலை வா, மனசார பிரார்த்தனை பண்ணு, அந்த மனசை கண்ட்ரோல் பண்றதுக்காக பிரார்த்தனை பண்ணு. நீ இப்ப இப்ப உதாரணத்துக்கு வந்து நம்ம தியானம் பண்றோம்னா ஃபார்மாலிட்டிக்காக பண்ணா மனசு கண்ட்ரோல் ஆகாது. தினசரி சந்தியா உபாசனை நம்ம பல வருஷங்கள் செஞ்சாலும் மனசு கண்ட்ரோல் ஆகாததுக்கு ஒரே காரணம் வந்து அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற விருத்தியே நமக்கு கிடையாது, சங்கல்பமே கிடையாது. மனசை கண்ட்ரோல் பண்றதுக்காக தியானம் பண்ணணும். தியானம் செய்யும்பொழுது இறைவன்ட்ட முதல் பிரார்த்தனை என்ன? தியோயோனக பிரச்சோதயா. என்னுடைய புத்தி என்னுடைய மனசு வந்து தியோயோனக பிரச்சோதயாது, சுத்தம் செய்து விடு ஹே இறைவா. இதுதான் முக்கியமான பிரார்த்தனை.
இந்த முக்கியமான பிரார்த்தனையை முன்னிட்டு தான் நம்ம தியானம் செய்யணும். தியானம்னா முதல் தியானம் வந்து தியானம்ங்கிறது கடைசி ஸ்டேஜ். பட் முதல்ல எடுத்த உடனே தியானம் வராது. அந்த தியானம் ஸ்டேஜுக்கு போகக்கூடிய முதல் ஸ்டெப்ஸ் நம்ம ஆரம்பிக்கணும். ஆனால் அது அதோடைய ஸ்டெப்போடைய நோக்கம் என்னன்னா மனசை கண்ட்ரோல் பண்ணுறது. அந்த மனசோடைய குவாலிட்டி முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த மனசு இங்கங்கே ஓடக்கூடியது, சுக துக்கத்தை தரக்கூடியது. அந்த மனசு இப்படி ஓடிச்சுன்னா சுகம் கிடைக்குது, இப்படி ஓடிச்சுன்னா துக்கம் கிடைக்குது. ஸோ மனசை பற்றி நல்லா புரிஞ்சுட்ட பிறகு நம்ம அந்த மனசுலேருந்து வெளியில் வந்து மனசை பார்க்கணும். நீங்கள் வெளியில் வந்து மனசை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கான அந்த ஸ்டெப்பு தெரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் சுக துக்கத்துலேருந்து வெளில வந்துடுவீங்க. சுக துக்கத்துலேருந்து வெளில வந்த பிறகு இறைவனுடைய பிரார்த்தனை ஜாஸ்தி பண்ண பண்ண இறைவன் இன்னும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தூக்கி விடுவார் உங்களை. அப்போ மனசு ஒரு ஸ்டேஜில் வந்து எஜ்ஜிதம் கண்டிப்பாக நீங்கள் வென்று விடுவீர்கள், அப்போ நீங்கள் சித்தி அடைந்து விடுவீர்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் மகரிஷி எதிர்க்கார். மீனிங் எத் ஜிதம் தத் சித்தி, எத் அஜிதம் தத் அசித்தி. ஸோ அஜிதம்னா தோக்கிறது, மனசுக்கிட்ட தோத்துட்டோம்னா அசித்தி. இதே வார்த்தையை தான் வந்து நாற்பது அத்தியாயத்துல இறைவன் சொல்றாரு. மனசுக்கிட்ட நீ தோத்துட்டேனா, மனசு மனசு உன்னை கண்ட்ரோல் பண்ணிடுத்துனா நீ வந்து அசுரன், நீ மனசை கண்ட்ரோல் பண்ணுனா நீ தேவன். இதுதான் ஒரே வித்தியாசம் தேவனுக்கும் அசுரனுக்கும். மனசு தான் மெயின். ஸோ அந்த மனசை நீ கண்ட்ரோல் பண்ணு. இந்த இதே மனசை தான் வந்து யோக சூத்திரத்துல மொத்தமாக சித்தம்னு சொல்லுவார். யோகச்சித்த விருத்தி நிரோதக. யோகச்சித்த விருத்தி, அந்த சித்தம்ங்கிற வார்த்தை மனம் புத்தி அகங்காரத்தோட கலவை தான் சித்தம். ஸோ எல்லாமே ஃபோக்கஸ்ட் ஆன் மைண்ட் தான். யோக சூத்திரம் எடுத்தாலும் சரி, வேதம் எடுத்தாலும் சரி, மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது தியானம் மூலமாக, உபாசனை மூலமாக, தினசரி அக்னிஹோத்திரம் மூலமாக. அக்னிஹோத்திரம் செய்யும் பொழுது மனசை ஃபோக்கஸ் பண்ணுங்க மந்திரத்தில். இல்லாட்டி அக்னிஹோத்திரம் யூஸ் கிடையாது. வெறும் நான் ஆபத்தி போடுறதுல எந்த யூஸும் கிடையாது. மனசை ஃபோக்கஸ் பண்ணணும் மந்திரத்தில், அந்த மந்திரத்துக்குள்ள லயிக்கணும், மனசை கொண்டு வரணும். இப்போ நான் அக்னிஹோத்திரம் பண்ணுறேன், பக்கத்தில் டான்ஸ் நடக்குதுன்னா டான்ஸ் பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன்னா டான்ஸுங்கிறது துக்கம் தரக்கூடியது எனக்கு. அந்த நொடி பொழுதுல சுகம் தரும். நான் டான்ஸ் பண்ண பிறகு எனக்கு துக்கம் தரும். ஒருத்தர் சொன்னார், நான் வந்து ஹோமம் பண்ணிட்டே இருந்தேன், திடீர்னு ஹோமத்தை விட்டுட்டு வேற ஏதோ வேலை பண்ணிட்டேன், எனக்கு இப்போ ரொம்ப துக்கம் வருது, அந்த வேலையை ஏன் பண்ணேன்? அதான் அவர்கிட்ட கேட்டேன், எப்படிங்க நீங்கள் ஹோமத்தை விட்டு எழுந்து போய் வேற வேலை செய்ய முடியுது உங்களால்? இல்லைங்க தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இப்போ ரொம்ப துக்கமாக இருக்குது. ஸோ நம்ம எந்த இறைவன் உபாசனையை விட்டு வேற எந்த வேலை செஞ்சாலும் அது நமக்கு அப்புறமா துக்கம் தான் தரும். ஸோ அந்த வேலையை எதுக்கு செய்யணும்? ஸோ மனசை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீக்ரெட். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.